வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி மதுரை ஹைகோர்ட்டு வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் பி தனபால் அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் பல முக்கியமான சங்கதிகளை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு civil வழக்கில் பிறப்பிக்கப்பட்ட தீர்ப்பானது வாதி மற்றும் பிரதிவாதியால் வஞ்சக கூட்டு சேர்ந்து மோசடியாக பெறப்பட்டது. அந்த வழக்கில் கண்ட சொத்து எனக்கு பாத்தியப்பட்ட சொத்து அப்படின்னு சொல்லி ஒரு நபர் ஒரு வழக்கை தாக்கல் செய்யும் பொழுது வாதியும் பிரதிவாதியும் சேர்ந்து கூட்டாத்தான் ஏற்கனவே வஞ்சகமாக ஒரு தீர்ப்பை பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறத எப்படி நீதிமன்றத்தில் நிரூபிக்கிறது அப்படிங்கிற முக்கியமான சங்கதியை தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதுபோக கூடுதலாக இந்த வழக்கில் ரெஜுடிகேட்டா பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதுபோக அப்பீலில் நம்ம அடிஷ்னல் டாக்குமெண்ட்டை தாக்கல் செய்யும் பொழுது எந்த சூழ்நிலையில் அந்த அடிஷ்னல் டாக்குமெண்ட்டை ஏற்றுக்கொள்ள முடியும் அல்லது ஏற்றுக்கொள்ள முடியாது, அதே நேரத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுது செய்கிற கிரயம் வந்து செல்லுமா செல்லாதா, டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் பிரிவு ஐம்பத்தி ரெண்டுக்கான ஸ்கோப் என்ன அப்படிங்கிற பல விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம பிரதானமாக பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு வழக்கில் பிறப்பிக்கப்பட்ட தீர்ப்பானது வஞ்சித்து பெறப்பட்டது, ஏமாற்றி கூட்டு சதி செய்து பெறப்பட்டது, சொத்து ஏன் சொத்து அப்படின்னு சொல்லி நாம் கட்சி செய்யும் பொழுது அந்த தீர்ப்பை வாதி பிரதிவாதி இருவரும் கூட்டாக சேர்ந்து மோசடியாக பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற சங்கதியை எப்படி நிரூபிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சுவாரஸ்யமான தீர்ப்பும் கூட, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். தீர்ப்பு வந்து கொஞ்சம் பெரிய தீர்ப்பு தான், நீங்கள் கவனிங்க. கண்டிப்பாக இது போன்ற பல வழக்குகள் நடந்துக்கிட்டு இருக்கும், உங்களுக்கு கண்டிப்பாக இந்த தீர்ப்பு உதவும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து வேல்செல்வி, பிரதிவாதி வந்து ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி பேர் வந்து கிருஷ்ணவேணி, ரெண்டாவது பிரதிவாதி பேர் வந்து அழகர்சாமி. இப்போ இந்த வாதியான வேல்செல்வி கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கு பிளைண்ட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்தானது இரண்டாவது பிரதிவாதியான அழகர்சாமிக்கு பாத்தியப்பட்டது. அவர் அந்த சொத்தை பொறுத்து எனது கணவருடன் இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி ஏழில் ஒரு கிரைய ஒப்பந்தம் செஞ்சார். கிரையத்தொகை வந்து ரூபாய் நாலு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம். கிரைய ஒப்பந்தம் போட்ட அன்றைய தினமே என் கணவர்கிட்ட இருந்து ரெண்டாவது பிரதிவாதியான அழகர்சாமி அட்வான்ஸாக ஒரு லட்ச ரூபா பெற்றுக்கொண்டார். அதன் பிறகு முழு கிரையத்தொகையும் வரவாகி விட்டதனால் என் கணவர் பேருக்கு எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டில் வழக்கு சொத்தை பொறுத்து ஒரு பவர் கொடுத்துட்டாரு. அதன் பிறகு என் கணவர் வழக்கு சொத்திற்கு பொது அதிகார முகவர் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த வழக்கு சொத்தை எனக்கு இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பதிவு கிரயம் செஞ்சு கொடுத்துட்டாரு. அதன் பிறகு என் பெயருக்கு தாவா சொத்துக்கு பட்டா பரிமாற்றம் செஞ்சு நான் அனுபவிச்சுட்டு வர்றேன். வழக்கு சொத்தானது என்னுடைய அனுபவத்தில் இருக்குது. இந்நிலையில் இந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது பிரதிவாதிக்கு இந்த ரெண்டாவது பிரதிவாதி, அதாவது கிருஷ்ணவேணிக்கு இந்த அழகர்சாமி இதே வழக்கு சொத்தை பொறுத்து முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஏழில் ஒரு கிரைய ஒப்பந்தம் போட்டு கொடுத்துருக்காரு. அதன் பிறகு அந்த ஒன்றாவது பிரதிவாதியான கிருஷ்ணவேணி வந்து ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸு சூட்டை அழகர்சாமி மீது போட்டிருக்காரு. அந்த வழக்கில் ஒன்றாவது பிரதிவாதி கிருஷ்ணவேணிக்கு ஆதரவாக ஒரு டிகிரி பிறப்பிச்சிட்டாங்க. அந்த டிகிரியை எக்ஸிக்யூட் பண்ணணும்னு சொல்லி ஒன்றாவது பிரதிவாதி ஒரு நிறைவேற்று மனுவை தாக்கல் செஞ்சுருக்கிறாரு. அந்த வழக்கு அந்த மனு நிலுவையில் இருக்குது. இந்த சூழ்நிலையில் அவர் என்னுடைய சொத்து அனுபவத்திற்கு இபியை போட்டுட்டு வந்து இடைஞ்சல் பண்ணார். அதுக்கப்புறம்தான் இந்த பிரதிவாதிகள் இருவரும் கூட்டு சேர்ந்து மோசடியாக ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சு ஒரு டிகிரி வாங்கியிருக்கிற விவரமே எனக்கு தெரிய வந்தது. முதன் முதலாக வழக்கு சொத்தை ரெண்டாவது பிரதிவாதி என் கணவருக்கு கிரைய ஒப்பந்தம் போட்டு கொடுத்துட்டாரு. இந்த ஒன்றாவது பிரதிவாதிக்கு போட்டு கொடுத்த கிரைய ஒப்பந்தமானது எனக்கு பிறகு தான் போட்டிருக்கு. அதனால் இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சு பெற்றிருக்கிற டிகிரி வந்து என்னைய கட்டுப்படுத்தாது. எனக்கு சொத்தை கிரயம் கொடுத்த பிறகு அந்த சொத்தில் வில்லங்கம் செய்வதற்கு ரெண்டாவது பிரதிவாதிக்கு எந்த உரிமையும் இல்லை. எனவே அந்த வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பு வந்து ஒரு மோசடியான தீர்ப்பு, அது என்னை கட்டுப்படுத்தாது. அதனால் அந்த வழக்கில் பிறப்பிக்கப்பட்ட தீர்ப்பை வந்து செல்லாது, நல் அண்ட் வாய்டு அப்படின்னு அறிவிக்கணும். அதே நேரத்தில் வழக்கு சொத்தின் எனது அனுபவத்திற்கு ஒன்றாவது பிரதிவாதி எந்த இடைஞ்சலும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நிரந்தர உறுத்து கட்டளை பரிகாரம் வழங்கணும்னு சூட்டை போடுறாங்க. அப்போ suit for declare the suit is null and void and permanent injunction. இந்த வழக்கில் ரெண்டாவது பிரதிவாதி எக்ஸ்பர்ட் ஆயிடுறாரு. ஒன்றாவது பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டை போடுறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாதியின் வழக்கு பொய், நான் ரெண்டாவது பிரதிவாதிக்கிட்ட வழக்கு சொத்துக்கு ஒரு சென்டுக்கு ஒம்போதனாயிரம்னு விலை பேசி மொத்தமாக ஐம்பத்தேழு சென்டுக்கு அஞ்சு லட்சத்தி பதிமூணாயிரம் ரூபாய்னு கிரையம் பேசி முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஏழில் கிரைய ஒப்பந்தம் செஞ்சேன். கிரைய ஒப்பந்தம் செஞ்ச அன்னைக்கே அட்வான்ஸாக ஐம்பதனாயிரம் கொடுத்துட்டேன். அன்றைய தினமே ரெண்டாம் பிரதிவாதி வழக்கு சொத்திற்குரிய அசல் ஆவணங்களை என்கிட்ட ஒப்படைச்சிட்டார். அதன் பிறகு நான் கிரையம் முடித்து தர கேட்டு பல முறை அவர்கிட்ட கேட்டு பார்த்தேன். ஆனால் அவர் வந்து கிரயம் செய்து கொடுக்க காலதாமதம் பண்ணிக்கிட்டே வந்தார். இதனால் வழக்கு சொத்தை என் பேருக்கு கிரயம் முடித்து தரணும்னு கேட்டு நான் ரெண்டாம் பிரதிவாதிக்கு இருபத்தேழு மூணு ரெண்டாயிரத்தி எட்டில் வக்கீல் நோட்டீஸ் விட்டேன். அந்த வக்கீல் நோட்டீஸை ரெண்டாம் பிரதிவாதி பெற்றுக்கொண்டு பதிலும் கொடுக்கல, கிரையம் முடிச்சும் தரலை. அதனால் நான் கிரைய ஒப்பந்தப்படி கிரயத்தை பூர்த்தி செய்து தர கேட்டு ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட்டு போட்டேன். அந்த சூட்டில் ரெண்டாம் பிரதிவாதி ஆஜராகி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போட்டு கட்சி செஞ்சார். அதில் ஏற்கனவே இந்த ரெண்டாம் பிரதிவாதி இந்த வாதியின் கணவருக்கு கிரைய ஒப்பந்தம் போட்ட விஷயத்தையும் பவர் கொடுத்த விஷயத்தையும் மறைச்சிட்டாரு. இந்த வாதிக்கு இந்த ரெண்டாம் பிரதிவாதி போட்டு கொடுத்திருக்கிற கிரைய ஒப்பந்தம் குறித்தும் இந்த பவர் குறித்தும் எனக்கு எதுவும் தெரியாது. என் வழக்கில் முழு விசாரணைக்கு பிறகு எனக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கினாங்க. அந்த தீர்ப்பை அனுசரித்து நான் இபி மனு தாக்கல் பண்ணியிருக்கேன். அது நிலுவையில் இருந்து வருகிறது. நான் இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி எட்டுலேயே வழக்கு தாக்கல் செஞ்சிட்டேன். ஆனால் வாதியின் கணவர் ரெண்டாம் பிரதிவாதிக்கிட்ட இருந்து எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டில் தான் பவர் வாங்கியிருக்கிறாரு. அதனால் ரெண்டாவது பிரதிவாதி வாதியின் கணவருக்கு பிறப்பித்து கொடுத்த பவர் என்னை கட்டுப்படுத்தாது. அந்த பவரின் அடிப்படையில் வாதியின் கணவர் வாதிக்கு கொடுத்த கிரயமும் என்னை கட்டுப்படுத்தாது. வழக்கு மத்தியில் இந்த பவரும் இந்த கிரயமும் செய்யப்பட்டிருப்பதால் டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்டு பிரிவு ஐம்பத்தி ரெண்டுக்கு கீழே ஒரு தடை இருக்குது. அதாவது லிஸ்பெண்டன்ஸ் அப்படிங்கிற விதி இருக்குது. வழக்கு மத்தியில் கிரயம் வாங்கினா அது செல்லாது. வாதி சொல்வது போல் நான் வழக்கு சொத்தில் எந்த காலத்திலும் இடைஞ்சல் எதுவும் செய்யவே இல்லை. நான் தாக்கல் செய்துள்ள வழக்கில் கண்ட சொத்தும் இப்போ வாதி போட்டிருக்கிற வழக்கில் கண்ட சொத்தும் வெவ்வேறானவை, ஒரே சொத்து கிடையாது. நான் தாக்கல் செய்துள்ள வழக்கில் ரெண்டாம் பிரதிவாதி ப்ரூஃப் அவுட்டு போட்டார். அந்த ப்ரூஃப் அவுட்டில் தாவா சொத்தை எந்த வில்லங்கமும் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழியை கொடுத்துருக்கிறாரு. வாதியும் ரெண்டாம் பிரதிவாதியும் கூட்டு சேர்ந்து பொய்யாக வழக்காக போட்டிருக்காங்க. அதனால தான் அவர் எக்ஸ்பார்ட்டி ஆயிட்டார். அதே போல் வாதி வழக்கு சொத்திற்கான மதிப்பை முறையாக மதிப்பீடு செய்து நீதிமன்ற கட்டணம் செலுத்தலை, அதனால் வாதினோட வழக்கை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறார்.
இந்த வழக்கில் முக்கியமான விஷயத்தை பாருங்கள். சொத்தினுடைய ஓனர் யார்? ரெண்டாவது பிரதிவாதி அழகர்சாமி. அவர் முதன் முதலாக வாதியின் கணவருக்கு இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி ஏழில் ஃபஸ்ட்டு கிரைய ஒப்பந்தத்தை போடுதார். அதன் பிறகு இந்த ஒன்றாவது பிரதிவாதி கிருஷ்ணவேணிக்கு முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஏழில் ரெண்டாவதாக ஒரு கிரைய ஒப்பந்தத்தை போட்டு கொடுக்குறாரு. அசல் ஆவணத்தையும் இந்த ஒன்றாம் பிரதிவாதிக்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. கிரையம் முடித்து தராததுனால ஒன்றாம் பிரதிவாதி என்னைக்கு வழக்கு தாக்கல் பண்ணுறாரு? இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி எட்டில். அந்த வழக்கு தாக்கல் செஞ்ச பிறகு ரெண்டாம் பிரதிவாதி என்ன செய்கிறாரு? ஒன்றாவது வாதிக்கிட்ட இருந்து முழு கிரைத்தொகையும் பெற்றுக்கொண்டு வாதியின் கணவருக்கு ஒரு பவரை கொடுத்துட்றாரு. அந்த தேதி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டில். அந்த பவரை பயன்படுத்தி வாதி கிரையம் வாங்கியிருக்கிற தேதி இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி ஒம்போதில். அஞ்சு டேட் இதில் இன்வால்வ் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு வாதிக்கு கிரைய ஒப்பந்தம் போடுறாரு. ரெண்டாவது ஒன்றாவது பிரதிவாதிக்கு ஒரு கிரைய ஒப்பந்தம் போடுறாரு. அப்புறம் ஒன்றாவது பிரதிவாதி சேலை பிறப்பித்து தர சொல்லி இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி எட்டில் வழக்கு போட்டுறாங்க. வழக்கு போட்டதுக்கப்புறம் வாதியின் கணவர் பவர் கொடுத்துட்றாரு. வாதியின் கணவர் வாதிக்கு கிரயம் கொடுத்துட்றாங்க. அப்போது ஒன்றாவது பிரதிவாதி ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட்டை போட்ட பிறகு தான் வாதியின் கணவர் பவர் வாங்கியிருக்கிறாரு. அதன் பிறகு கிரயம் கொடுத்துருக்கிறாரு. சரியா? அப்போது வழக்கை தாக்கல் செஞ்ச பிறகு தான் பவரும் வாதியின் கிரயமும் ஆயிருக்கு. நீதிமன்றம் இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதி தரப்பில் ரெண்டு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. பத்து டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுது. பிரதிவாதி தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாரு. அஞ்சு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த கீழமை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் டிகிரி பண்ணுறாங்கன்னா, ரெண்டாம் பிரதிவாதி முதல் முதலாக வாதியின் கணவருக்கு தான் கிரைய ஒப்பந்தம் போட்டு கொடுத்துருக்கிறார். முழு கிரையத்தொகையும் ரெண்டாம் பிரதிவாதி பெற்றுக்கொண்டதால் தான் எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு கிரைய ரசீதும் போட்டு கொடுத்துருக்காரு. அன்றைய தினமே வாதியின் கணவருக்கு பவரையும் போட்டு கொடுத்துருக்கிறார். அதன் பிறகு வாதியின் கணவர் அந்த பவர் ஆவணத்தின் அடிப்படையில் வாதிக்கு இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கிரயம் கொடுத்துட்டார். அதன் பிறகு வாதி தாவா சொத்திற்குரிய பட்டாவை அவர் பெயருக்கு மாற்றம் செஞ்சு அனுபவிச்சுட்டு வர்றார். இதன் மூலமாக வாதி சரியான பிரதிப்பிரயோஜனம், அதாவது சேல் கன்சிடரேஷன் கொடுத்து தாவா சொத்தை கிரயம் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறது வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்த ஒன்றாவது பிரதிவாதி ஏற்கனவே ரெண்டாம் பிரதிவாதி மேலே ஒரு ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸு போட்டு ஒரு சூட்டை போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கார் இல்லையா? அந்த சூட்டில் இந்த வழக்கில் கண்ட வாதியோ வாதியின் கணவரோ ஒரு பார்ட்டி கிடையாது. அப்படி ஒரு வழக்கு நடந்ததா இந்த வாதிகளுக்கு தெரியவே தெரியாது. இபி மனு தாக்கல் செஞ்சு தாவா சொத்துக்கு இடைஞ்சல் செய்ய வந்த பிறகு தான் இந்த வாதிகளுக்கு தெரிய வந்திருக்கு.
அதே போல் வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கில் கண்ட சொத்தும் இந்த வழக்கில் கண்ட சொத்தும் ஒரே சொத்து தான், வெவ்வேறு சொத்துலாம் இல்லை. ஒரே சர்வே நம்பர், ஒரே விஸ்தரணம் தான். வாதியின் கணவர் முதன் முதலாக கிரைய ஒப்பந்தம் போட்டிருக்கிறதுனால இந்த வழக்கானது டிபி ஆக்ட் பிரிவு ஐம்பத்தி ரெண்டுக்கு கீழே எந்த பாதிப்பும் ஏற்படுத்தலை, பாதிப்பு இல்லை, லிஸ்பண்டன்ஸ் வந்து இதுக்கு வராது. ஏன்னா வாதியின் கணவர் போட்ட ஒப்பந்தம் தான் முதல் ஒப்பந்தம். அதனால் வாதி கேட்டபடி தீர்ப்பளிக்கிறோம்னு சொல்லி சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. இதனை எதிர்த்து இதனை எதிர்த்து வாதிகள் பிரதிவாதி ஒன்றாவது பிரதிவாதி என்ன செய்கிறாங்க, உயர்நீதிமன்றத்தில் முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. இரு தரப்புலையும் நிறைய முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டுறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி அடிஷ்னல் டாக்குமெண்ட்டை ரிசீவ் பண்ணுறதுக்காக ஒரு பெட்டிஷன் போடுறாரு. அந்த பெட்டிஷனெல்லாம் ஹைகோர்ட் வந்து நிராகரிச்சிடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்குறாங்க, இருதரப்பு சாட்சியங்களையும் பரிசீலிக்கிறாங்க, கீழமை நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பையும் படித்து பார்க்குறாங்க. படித்து பார்த்துட்டு ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வழக்கு சொத்து ரெண்டாம் பிரதிவாதிக்கு தான் பாத்தியப்பட்டது அப்படிங்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. வாதியும் பிரதிவாதியும் வழக்கு சொத்தின் ஓனர் ரெண்டாம் பிரதிவாதியான அழகர்சாமி தான் அப்படிங்கிறத ஒப்புக்கொண்டுட்டாங்க. அழகர்சாமி வாதியின் கணவருக்கு முதன் முதலாக இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி ஏழில் ஒரு ஒப்பந்தம் செய்கிறார். அதன் பிறகு வாதியின் கணவருக்கு எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு பவரை கொடுக்குறார். அந்த பவராவணத்தின் அடிப்படையில் கணவரிடமிருந்து வாதி இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கிரயம் பெற்றுட்டாங்க. அதே போல் ரெண்டாவது பிரதிவாதியான அழகர்சாமி வழக்கு சொத்தை பொறுத்து முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஏழில் ஒன்றாம் பிரதிவாதிக்கு ஒரு கிரைய ஒப்பந்தம் போட்டிருக்கார். வாதியினுடைய கிரைய ஒப்பந்தம் இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி ஏழு. ஒன்றாம் பிரதிவாதிக்கு போட்டு கொடுத்த கிரைய ஒப்பந்தம் வந்து முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஏழு. அது வந்து மே மாதம் போடுறாங்க. ஒன்றாவது பிரதிவாதிக்கு வந்து டிசம்பர் மாதம் போடுறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஏழில் ஒப்பந்தம் போட்ட அன்னைக்கு அட்வான்ஸு ஐம்பதனாயிரம் கொடுத்துருக்கிறார். அதன் பிறகு ஒப்பந்தப்படி தாவா சொத்தை கிரயம் முடித்து கொடுக்க ரெண்டாம் பிரதிவாதி மறுத்ததால் கிரயம் முடித்து தர கேட்டு ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட்டை போடுறார். அந்த வழக்கில் இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தில் ஒன்றாவது பிரதிவாதிக்கு ஆதரவாக ஆதரவாக தீர்ப்பளிக்கப்படுகிறது.
அந்த ஒன்றாம் பிரதிவாதி தாக்கல் செஞ்ச அந்த ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட்டு நிலுவையில் இருக்கும்போது தான் பவர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுது தான் கிரையம் செய்யப்பட்டிருக்கு. அதனால் வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற அந்த வழக்கானது லிஸ்பெண்டன்ஸ் அப்படிங்கிற கோட்பாட்டில் அடிபடுது. அதாவது டிபி ஆக்டு பிரிவு ஐம்பத்தி ரெண்டுக்கு கீழே அடிபடுது அப்படின்னு ஒன்றாவது பிரதிவாதி வாதாடுறார். ஆனால் அந்த வழக்கை பற்றி எங்களுக்கு எதுவும் தெரியாது. அந்த வழக்கில் தீர்ப்பு கூறப்பட்டு இபி தாக்கல் செஞ்ச பிறகு இந்த ஒன்றாம் பிரதிவாதி எங்கள் சொத்து அனுபவத்திற்கு வந்து இடைஞ்சல் செய்த பின்னர் தான் எங்களுக்கு அப்படி ஒரு வழக்கு நடத்தியிருக்கிற விஷயமே எங்களுக்கு தெரிய வரும். அதனால் லிஸ்பண்டன்ஸுக்குங்கிற கோட்பாடு எங்களுக்கு பொருந்தாது அப்படின்னு வாதி பதிலடி கொடுக்குறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட்டை ரெண்டாம் பிரதிவாதி மீது இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி எட்டில் தான் தாக்கல் பண்ணியிருக்கிறார். அந்த வழக்கு தாக்கல் செஞ்ச பிறகு தான் எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டில் பவர் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி எட்டு ஏப்ரல் மாதம் ஒன்றாவது பிரதிவாதி ரெண்டாம் பிரதிவாதி மீது ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட்டை போடுறாரு. அதற்கு மறு மாதம் ரெண்டாம் பிரதிவாதி வந்து ஒன்றாவது பிர வாதியின் கணவருக்கு பவரை கொடுத்துட்றார். அதன் பிறகு வாதியின் கணவர் இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வாதிக்கு கிரையம் கொடுத்துட்றார். எனவே இந்த வழக்கானது டிபி ஆக்ட் பிரிவு ஐம்பத்தி ரெண்டின் படி லிஸ்பண்டன்ஸ் அப்படிங்கிற கோட்பாடுனால பாதிக்கப்படுது. அதே போல் வழக்கு சொத்திற்குரிய அசல் ஆவணங்கள் ரெண்டாம் பிரதிவாதி, அதாவது ஒன்றாவது பிரதிவாதி வசந்தான், கிருஷ்ணவேணி வசந்தான் உள்ள இருக்குது. உண்மையிலேயே இந்த வாதி தாவா சொத்தை சரியான பிரதி பிரயோஜனம் கொடுத்து கிரையம் வாங்கியிருந்தா கிரையம் வாங்குகிற தேதியில் அசல் ஆவணங்கள் குறித்து என்னாச்சு அப்படின்னு கேட்டிருந்துருக்கணும். ரெண்டாம் பிரதிவாதிகிட்டிருந்து அசல் ஆவணங்களை வாங்கியிருக்கணும். அதை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்கணும். யாராவது அசல் ஆவணங்கள் எங்கன்னு கேட்காம அசல் ஆவணங்களை பெறாமல் கிரையம் முடிப்பாங்களா? அசல் ஆவணங்கள் யார்கிட்ட இருக்குது? ஒன்றாவது பிரதிவாதிகிட்ட இருக்குது. இவங்க வாதிக்கிட்ட அசல் ஆவணம் இல்லை. அசல் ஆவணங்கள் என்ன ஆச்சு, ஏன் ரெண்டாம் பிரதிவாதிக்கிட்ட கேட்டு பெறலை அப்படிங்கிறதுக்கான எந்த விளக்கத்தையும் இந்த வாதி வந்து கொடுக்கலை. வாதி என்ன சொல்கிறாங்க? பிரதிவாதிகள் இருவரும் கூட்டு சேர்ந்து மோசடியாக வழக்கு தொடர்ந்து தீர்ப்பை பெற்றுட்டாங்க, அதனால் அந்த தீர்ப்பு மோசடியான தீர்ப்பு அப்படின்னு அறிவிக்கணும், அந்த தீர்ப்பு என்னை கட்டுப்படுத்தாதுன்னு அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி பரிகாரம் கேட்டிருக்கிறாங்க.
அப்படி ஒரு பரிகாரத்தை கேட்டிருப்பதனால் இந்த ஒன்றாம் பிரதிவாதி தாக்கல் செஞ்ச வழக்கில் பிறப்பிக்கப்பட்ட தீர்ப்பானது மோசடியாக கூட்டு சேர்ந்து தான் பெறப்பட்டது அப்படிங்கிறத இந்த வாதி தான் நிரூபிக்கணும். தீர்ப்பு மோசடியாக பெறப்பட்டது அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் இல்லை. ஏன்னா அந்த வழக்கில் ரெண்டாம் பிரதிவாதியான அழகர்சாமி தீவிரமாக கட்சி பண்ணியிருக்கிறார். அதில் எக்ஸ்பார்ட்டிலாம் ஆகலை, அவர் ரொம்ப சின்சியராக கட்சி பண்ணியிருக்கிறார். அதெல்லாம் பரிசீலித்து தான் அந்த வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அப்போ கூட்டு சேர்ந்து மோசடி அப்படிங்கிறதுக்கான சங்கதி அதில் தொடங்கலை. ஏன்னா ஃபுல் ட்ரையல் நடந்து தான் அந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கிட்டு இருக்கு. இந்த வழக்கில் ரெண்டாம் பிரதிவாதி வந்து எக்ஸ்பர்ட்டி ஆகிட்டார். ஏன் எக்ஸ்பர்ட்டி ஆகணும்? அவர் இந்த வழக்கில் அப்பியர் ஆகி, நான் வாதியின் கணவருக்கு தான் ஒப்பந்தம் போட்டு கொடுத்தேன், அவர்கிட்ட சேல் கன்சல்டேஷன் வாங்கிக்கிட்டு தான் நான் ரிசிப்டும் பவரும் கொடுத்தேன், அதுதான் சரி அப்படின்னு ஒரு கட்சி பண்ணியிருந்துக்கணும். ஆனால் அவர் இந்த வழக்கில் எக்ஸ்பார்ட்டி ஆகிட்டார். அதே போல் இந்த ஒன்றாவது பிரதிவாதி ஏற்கனவே ஒரு ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட்டு போட்டிருந்தார் இல்லையா, அந்த சூட்டில் ரெண்டாம் பிரதிவாதி ஆஜராகிருக்கிறாரு. ஆனால் அந்த வாதிக்கிட்ட வாதியின் கணவருக்கு போட்டு கொடுத்த ஒப்பந்தத்தை பற்றியோ வாதியின் கணவருக்கு கொடுத்த பவரை பற்றியோ எதுவுமே சொல்லலை. அப்படியானால் வாதியின் கணவருக்கு ரெண்டாம் பிரதிவாதி போட்டு கொடுத்த ஒப்பந்தம் பற்றி ஒன்றாவது பிரதிவாதிக்கு நன்றாக தெரியும் அப்படிங்கிறத நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். அப்படின்னா தானே மோசடி கூட்டு சதின்னு வரும். அப்படி நிரூபி நிரூபிச்சிருக்காங்களான்னு பார்த்தா நிரூபிக்கலை. வாதி வந்து வழக்கு சொத்தை பொறுத்து ரெண்டாம் பிரதிவாதிக்கிட்ட ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டாரு அப்படிங்கிறதுக்காகவே ஒன்றாம் பிரதிவாதி போட்ட ஒப்பந்தம் வந்து மோசடியானது தான், கூட்டு சேர்ந்து தான் போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அனுமா அனுமானிக்க முடியாது. அப்படி ஒரு டிகிரியையும் மோசடியான டிகிரி அப்படின்னு சொல்ல முடியாது. வாதியின் கணவர் முதன் முதலாக ஒப்பந்தம் போட்டது உண்மைதான். ஆனால் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டு தேதியிட்ட பவர் கொடுக்கப்படலை. இந்த பவரில் என்ன சொல்லியிருக்கணும்? ஏற்கனவே நான் கிரைய ஒப்பந்தம் உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்கேன், அந்த கிரைய ஒப்பந்தப்படி முழு தொகையும் வரவாகி விட்டதால் நான் உங்களுக்கு பவர் கொடுக்கேன் அப்படின்னு அந்த பவரில் சொல்லியிருந்துருக்கணும். ஆனால் ஒப்பந்தத்தை பற்றி பவரில் சொல்லவே இல்லை. ஆனால் ஒப்பந்தம் எப்போ போடப்பட்டிருக்கு? ஒன்றாம் பிரதிவாதி வழக்கு தாக்கல் செஞ்ச பிறகு போடப்பட்டிருக்கு. அப்போ வழக்கு மத்தியில் அது போடப்பட்டிருக்கு. அப்போ அந்த வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்புக்கு அந்த பவரும் அந்த கிரயமும் கட்டுப்படும் அப்படின்னு சொல்லி இந்த ஒன்றாம் பிரதிவாதி தாக்கல் செஞ்சுருக்கிற அப்பீலை வந்து அலோவ் பண்ணி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுட்டாங்க. இப்போ அந்த வழக்கில் ரொம்ப கூர்ந்து கவனிங்க, என்ன விஷயத்தெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அழகர்சாமி சொத்து ஓனர், அவர் முதன் முதலாக வாதியின் கணவருக்கு ஒரு ஒப்பந்தத்தை போடுதார்.
அப்புறம் அப்படி ஒரு ஒப்பந்தம் இருப்பதை மறைச்சி கிருஷ்ணவேணிக்கு இரண்டாவதாக ஒரு ஒப்பந்தத்தை போட்டு கொடுக்குறாரு. கிருஷ்ணவேணி என்ன பண்ணுறாங்க, அழகர்சாமி கிரையம் முடித்து தராததுனால ரெண்டாயிரத்தி எட்டு நாலாவது மாதம் ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட்டை போட்டுறாங்க. அப்படி சூட்டை போட்ட மறு மாதம் அழகர்சாமி வந்து வாதின் கணவருக்கு பவர் கொடுத்துட்றாரு. ஃபுல் கன்சல்டேஷனையும் பெற்றுக்கொண்டு அதற்கு ஆதரவாக ரசீதையும் கொடுத்துட்றாரு. அந்த பவரின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வாதி வந்து கிரையம் வாங்கிட்டாங்க. இப்போ அந்த வழக்கில் நடந்திருக்கிற ஒரே ட்விஸ்ட் என்னென்னா, வாதின் கணவர் ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு பவர் வாங்குறாரு பார்த்தீங்களா, அந்த பவரில் ஏற்கனவே செஞ்ச கிரைய ஒப்பந்தத்தை விட்டு விட்டாங்க. இந்த பவர் ஆவணத்தில் நான் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஏழில் உங்கள்கிட்ட ஒரு கிரைய ஒப்பந்தம் செஞ்சுருந்தேன், அட்வான்ஸ் இவ்வளோ வாங்கியிருந்தேன். அந்த கிரைய ஒப்பந்தத்தின் கண்டபடி முழு தொகை எனக்கு வரவாகி விட்டதால் இந்த வழக்கு சொத்தை பொறுத்து நான் உங்களுக்கு பவர் பிறப்பித்து கொடுத்துருக்கிறேன். இந்த பவரை வந்து ரத்து செய்ய முடியாது, முழு தொகையும் வரவாகிட்டு அப்படின்னு சொல்லி பவரை போட்டிருந்தாங்கன்னா இந்த வாதியினுடைய வழக்கு வெற்றி பெற்றிருக்கும். அவங்க கிரைய ஒப்பந்தத்தை பற்றி சொல்லாமல் விட்டுட்டாங்க. ஏன்னா அந்த கிரைய ஒப்பந்தத்தில் ஒன் இயர் தான் டைம் லிமிட்டேஷன் போடுறாங்க. அது ஒன் இயர் முடிஞ்சு போயிருது, அதுக்கப்புறம் தான் பவரை போடுறாங்க. இப்படி ஒரு சின்ன விஷயத்தில் வாதி வந்து சொத்தை இழந்துட்டார். இப்போ இந்த வழக்கு தீர்ப்பில் இருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னாச்சுன்னா, ஒரு வழக்கில் பிறப்பிக்கப்பட்ட தீர்ப்பானது வாதி மற்றும் பிரதிவாதியால் கூட்டு சதி செய்து மோசடியாக பெறப்பட்டது, அதனால் அது செல்லாதுன்னு அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை நாம் தாக்கல் செஞ்சால் எடுத்த எடுப்பிலேயே அந்த தீர்ப்பு மோசடியான தீர்ப்பு அப்படிங்கிறத நாம் நிரூபிக்கணும். சொத்து ஏன் சொத்து அப்படிங்கிற விஷயம் அந்த வழக்கில் கண்ட வாதிக்கும் பிரதிவாதிக்கும் நல்லா தெரியும். தெரிஞ்சுத்தான் அந்த மோசடியான தீர்ப்பை பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நிரூபிக்கணும் அப்படிங்கிற ஒரே விஷயத்தை தான் இந்த தீர்ப்பு சொல்லுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். ரொம்ப சுவாரஸ்யமான தீர்ப்பு. அதுபோக இந்த வழக்கில் அடிஷ்னல் டாக்குமெண்ட் ரிசீவ் பண்ணுறது பற்றியும் ரெஜுடிகேட்டா பற்றியும் சொல்லியிருக்கிறாங்க. அதையும் நான் இப்போ சொன்னேன் அப்படின்னா ரொம்ப லாங்கான தீர்ப்பாயிரும். ஏற்கனவே நண்பர்கள் வந்து நீங்கள் ரொம்ப இழு இழுன்னு இழுக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. நானும் சுருக்கமாக சொல்லணும்னு தான் ட்ரை பண்ணுறேன், ஆனால் சுருக்கமாக சொல்ல முடியலை. தீர்ப்பை படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். நன்றி.